கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பன்னிரெண்டாம் திருநாள், ஆயில்ய நட்சத்திரம், கடக ராசி, ஏகாதசி திதி தேய்பிறை. ஏகாதசி திதி அன்னைக்கு யாரெல்லாம் உங்கள் வீட்டில் முன்னோர்கள் இறந்திருக்காங்களோ நாளை காலை எட்டு மணிக்கு முன்னாடி அவர்களுக்கு சார்த்தம் தர்ப்பணங்கள் செய்துவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சாப்பிடணும். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம், அதுலேயுமே உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஏகாதசி திதி அன்னைக்கு சாப்பிடக்கூடாது. அல்பாகாரம் எடுத்துக்கொள்வது, முடியாதவங்க ஹெல்த் கோஆப்ரேட் பண்ணாதுங்கிற பட்சத்தில் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு ஒரு ஏகாதசிக்கும் நீங்கள் செய்யக்கூடிய உபவாசம் உங்கள் லைஃப் டைம் ஆம்பிஷன் என்னவா இருக்க வேண்டும் என்று நீங்கள் டிசைட் பண்ணுறீங்களோ முடிவெடுக்கிறீங்களோ அது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஆயில்ய நட்சத்திரம்ங்கிறது புதனுடைய நட்சத்திரம். அவர் பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். நட்சத்திர ஸ்தானத்தின் ரீதியாக புத ஆதித்ய யோகம் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கணக்கு பயங்கரமாக போடுவீங்க. யாரெல்லாம் கணக்கர்களாக இருக்காங்களோ, வங்கித்துறைகளில் பணிபுரிகிறீங்களோ, கவர்மெண்ட் துறைகளில் பணிபுரிகிறீங்களோ, அப்பா மூலியமாக வர வேண்டிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். இந்த நாள் இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு பாடம் நடத்தக்கூடிய அற்புதமான நாள். நிறைய ஏற்றங்கள், நிறைய பணவரவுகள், தீர்க்கமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் தாமரை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மையாக பல காரியங்களை எடுத்து சொல்லக்கூடிய நாள். ஏதாவது உட்காந்து டீல் பேசணும்னா இந்த நாள் பேசுனீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. நல்ல கம்யூனிகேஷன் தான் வந்து சேரும். இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிங்கன்னா சத்தியமாக கிளிக் ஆகிடும். இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு பேர் புகழ் அந்தஸ்து, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட, அப்பா சம்மந்தப்பட்ட, மூத்த பையன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு தகவல் நல்லபடியாக வரக்கூடிய அற்புதமான நாள். உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திரன் புதன் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அருமையான பேச்சு திறமை, பேச்சாற்றல், குடும்பத்தில் அந்யோன்யம், சுவாரஸ்யம், சந்தோஷம், கெக்க வெக்கன் சிரிப்பு, மிகவும் வெற்றிகரமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நிறைய பேருக்கு வீடு, மனை, வாகனங்கள், பத்திரங்கள் சார்ந்த விஷயங்கள், வியாபாரத்தில் பிரம்மாண்டமான ஏற்றம், நினைத்தது எல்லாமே கண்டிப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான நாள். நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தையுமே அவ்வளோ கிள கிளாரிட்டியோடு வேலை செய்வீங்க. ஒரு ஒரு விஷயத்தையுமே அவ்வளோ ஒரு தெளிவான சிந்தனை, எடுத்த காரியங்களில் வெற்றி, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இதுதான் நடக்கும்னா இதுதான் நடக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு திறமை பிறக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்னொன்று, நிறையா பேருக்கு உடம்பு பாதிப்புகள், தலைவலி வேதனைகள், அடிவயிறு, பேக் போன், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய நாள். இன்றைய நாள் படிப்புக்காக, புத்தகத்திற்காக, குழந்தைகளுடைய படிப்பு, எந்த ஒரு விஷயத்தையுமே கற்றுக்கிறதுக்காக செலவு செய்யக்கூடிய நாள். இன்றைய நாள் வந்து இரவு நேரத்தில் முக்கியமான வேலைக்கு முக்கியமான விஷயத்தை போய் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. ஒரு சில பேருக்கு சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டாப் கிளாஸாக இருக்கின்ற நாள். லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல உட்காந்துருக்கு சந்திரன். அட்டுச்சாம்பார ஆர்டருங்கிற மாதிரி நல்ல வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும், கைகூடி வரும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன், நிறைய பேருக்கு சர்டிஃபிகேட்டு, நிறைய பேருக்கு பெரிய பெரிய ஒரு ஆஃபர், பெரிய ஒரு ஆர்டர், பெரிய பணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நிறைய பேருக்கு லோன் கிளியர் ஆகும். நிறைய பேருக்கு படிப்பில் சிறந்து விளங்குவீங்க. எடுத்தது எல்லாமே டாப் கிளாஸாக ஜெயிக்கும். அதுவும் பெண்களுக்கு இல்லை தரசிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருப்பீங்க. அனந்த சயனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்காரு. பத்தாம் இடத்துல சந்திரன், ரெண்டு நட்சத்திரம் வந்து புதன். சூப்பராக இருக்குது. இந்த நாள் வந்து அந்தளவுக்கு வந்து கெட்டிக்காரத்தனமாக எல்லாத்தையும் முடிச்சிருவீங்க. நிறைய பேர் இன்றைய நாள் வந்து உங்கள் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப பிரபலமாக இருப்பீங்க. உங்களை பற்றி தான் எல்லோரும் பேசுகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேலைன்னு வந்துட்டால் இன்றைய நாள் நீங்கள் தான் நம்பர் ஒன். நம்பர் ஒன்னா நீங்கள் தான். அந்தளவுக்கு செயல்திறன் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். அதுவும் பெண்களுக்கு டாப் கிளாஸாக இருக்குது. படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிரிண்ட்டு, இங்கு, ப்ரெஸ்ஸு, இந்த மாதிரி எதை நீங்கள் தொ டச் பண்ணாலும் சரி பெரிய ஏற்றம் தான். நல்ல பண வரவுகள், தாராளமான சந்தோஷம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம் ஃபுல் ஆக்டிவாக இருக்குது. நான் புதன நட்சத்திரத்தில் இருக்கிறனால தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். முக்கியமான கால் லெட்டர், முக்கியமான இன்டர்வியூலேருந்து வரக்கூடிய offer letter, post, passport, visa, இந்த மாதிரி எந்த கதையாக இருந்தாலும் சரி டப்பு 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 டப்புன்னு க்ளோஸ் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது முடிஞ்சிடும். எந்த விதமான பயம் கலக்கம் தேவையில்லை. எல்லாத்துலேயுமே நீங்கள் கெட்டிக்காரனாக ஜெயிக்கக்கூடிய ஒரு அருமையான பிராப்தம் இந்த நாள் ஏற்படப்படுது. God is always with you today. நிறைய பேருக்கு பயணங்கள் மூலியமாக சந்தோஷம், நிறைய பேருக்கு நட்பின் சந்திப்பு மூலியமாக சந்தோஷம், எல்லாத்துலேயுமே தீ அறிவு கூர்மையான ஞானோபதேசிகளை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நரம்புகள், ஸ்கின்னு, பேச்சில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் உருவாகும். அம்மாவுடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை தொடர்ந்து எடுத்து பண்ணுங்கள். ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு பண்ணிட்டு பண்ணுங்கள், அவ்வளோதான். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் மத்தியானம் வேலை உபவாசம் இருந்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது. சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஃபார்முலா அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வியாபாரம் எப்படி செய்யணும்னு வந்து உங்ககிட்ட கேட்டு கற்றுக்கணும். நிறைய பேருக்கு ஆர்டர் வரும். நிறைய பேருக்கு கவர்மெண்ட் மூலியமாக ஏதாவது ஆர்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் ஒரு பொருளை வியாபாரம் பண்ணுறீங்களோ அது பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் இன்றைய நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்ஃபேக்ட் உங்களுடைய மனைவியுடைய பேச்சை கேட்டு நடப்பது, கணவருடைய பேச்சை கேட்டு நடப்பது, அவங்களுடைய அறிவுரைகளை எடுத்துக்கொள்வது, உங்களுக்கு பிரம்மாண்டமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நினைத்தது அப்படியே ஜெயிக்கும். லக்னஸ்தானம் எந்த அளவுக்கு வலுப்பெறுகிறதோ, ஒருவேளை அது இல்லைன்னா கூட ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம் ஆக்டிவேட்டாக இருக்கும் பொழுது லக்னத்துக்கு ஈக்குவலண்ட்டான பவர் வந்து ஏழாம் இடத்துக்கு இருக்குது. அதனால் இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே நீங்கள் திறமையாக ஜெயிக்கக்கூடிய ஸ்தானம். ஏன்னா சம சப்தமமான பாவகங்கள்னு சொல்லுவோம். அது இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பர் வெற்றியை கொடுக்குது. தைரியமாக இருக்கலாம், அடிச்சு துவம்சம் பண்ண போகிறீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கருப்புராயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கணக்கு, ஆடிட்டிங்கு, அக்கௌண்ட்ஸு, ஹோட்டலு, எழுத்து, அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட எந்த வேலைகள் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீட்லேயே, வீட்டு மொட்டை மாடியிலேயே காய்கறி தோட்டம்லாம் போட்டிருப்பீங்க. அதே மாதிரி பிளான்டேஷன் பேஸ்டு பாட்னி யாரெல்லாம் படிச்சிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிளான்டேஷன் பேஸ்டு இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றம். யாரெல்லாம் கடல் கடந்து வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு மிகவும் அற்புதமான பலன்கள் காத்துருக்குன்னே சொல்லலாம். ரொம்பவுமே யோகமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த மீடியாவில் இருந்தாலும் சரி, பிரிண்ட் மீடியாவாக இருந்தாலும் சரி, டிஜிட்டல் மீடியாவாக இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, பெரிய அளவுக்கு ஏற்றம். இன்றைய நாள் உங்கள் குழந்தைகளுடைய வெற்றியை பார்த்து நீங்கள் அப்படியே அசந்து போயிடுவீங்க. நிறைய பேருக்கு இந்த நாள் பதவிகள் கூட வரும். ஃபேமிலியில் சந்தோஷம் மிகப்பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு மட்டும் லைட்டாக ஸ்கின் அலர்ஜி வந்துட்டு போகும். மற்றபடி பாதிப்பு ஒன்றும் கிடையாது, நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கரும் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னால் Kanni, number two Rishabham, number three Magaram. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக சூப்பராக இருக்குது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோன்னு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.